தூய ஃபிதலிஸ் இவர் ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜெர்மனியில் உள்ள சிக்மரிஞ்சன் என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் வளர்ந்து ரேபர்க் நகரில் இருந்த பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்றார். பின்னாளில் தான் எங்கு கல்வி பயின்றாரோ அங்கேயே இவர் பேராசிரியராக பணி செய்தார். ஒரு சில ஆண்டுகளில் இவர் சட்டம் பயின்று வழக்கறிஞராகவும் பணியாற்றத் தொடங்கினார். அந்த காலத்தில் நிறைய ஏழைகள் வழக்குகளை தீர்த்து வைக்க போதிய பணம் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். இவற்றையெல்லாம் பார்த்த ஃபிதலிஸ் இவர்களுக்கு இலவசமாக வழக்குகளை தீர்த்து வைத்தார். இப்படி இவர் பணம் வாங்காமலேயும் ஏழைகளின் வழக்குகளை எல்லாம் தீர்த்து வைத்ததால் ஏழைகளின் வழக்கறிஞர் என அழைக்கப்படவும் தொடங்கினார். தொடர்ந்து வழக்கறிஞர் பணியை செவ்வனே செய்து வந்த ஃபிதலிஸ் ஒரு கட்டத்தில் இறைவனின் அழைப்பை உணர்ந்தார். எனவே இவர் ஆயிரத்தி அறுநூற்றி பதினேழாம் ஆண்டு எல்லாவற்றையும் துறந்து கபூசியன் சபையில் துறவியாக வாழத் தொடங்கினார். வழக்கறிஞர் பணியை விட்டு துறவியாக வாழத் தொடங்கிய காலகட்டங்களில் தான் பெரிய பதவியில் இருந்தோம் என்ற மமதை இல்லாமல் மிகவும் தாழ்ச்சியோடு பணி செய்தார். இதனால் சபையில் இருந்த எல்லோருடைய நன்மதிப்பையும் பெற்றார். இவருடைய காலத்தில் கால்வினியன், லிவிங்க்லியன் போன்ற தப்பறை கொள்கைகள் திருச்சபைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்து வந்தன. ஃபிதலிஸ் அதனை கடுமையாக எதிர்த்தார். கால்வினியனிசமும் முன்விதிப்படியே எல்லாமும் நடக்கும், அதாவது யார் யார் விண்ணகம் செல்வார், யார் யார் நரகம் செல்வார் என்பதெல்லாம் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டுவிட்டது என்று சொல்லி வந்தது. அதோடு திருமுழுக்கு, நற்கருணை ஆகிய இரண்டு மட்டும் திருவருட்சாதனங்கள் என்றும் போதித்து வந்தது. இதனை ஃபிதலிஸ் மிக கடுமையாக எதிர்த்தார். எனவே இந்த தப்பறை கொள்கையை பரப்பி வந்தவர்கள் ஃபிதேலிஸுக்கு எதிரான சதி வேலையில் இறங்கினார்கள். அந்த அடிப்படையில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இவரை கொலை செய்தார்கள். ஃபிதேலிஸுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது.
தூய ஃபெதலிஸின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கும்போது இவருடைய நேர்மையான வாழ்வும் அதன் மூலம் இவர் ஏழைகளுக்கு இயன்ற உதவியை செய்ததுதான் நம்முடைய நினைவுக்கு வந்து போகின்றது. ஒரு வழக்கறிஞராக இருந்து கொண்டு நேர்மையாக இருப்பது மிகவும் கடினமான ஒன்று. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இவர் நேர்மையாக இருந்தது நம்முடைய கவனத்திற்கு உரியதாக இருக்கின்றது. இவரை போன்று நாமும் நேர்மையாக வாழ முயற்சி செய்வோம். அதன் வழியாக இறை ஆசீரை நிறைவாய் பெறுவோம். தூய ஃபெதலிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.